எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. என்னென்னா நம்ம நாலு வழிச்சாலை வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. தென்காசி டு திருநெல்வேலி ரோடு வேலை நடக்கு. அது பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு பத்து மரணங்கள் கிட்ட நடந்திருக்கு. நிறைய ஆக்சிடெண்ட்டு. கவர்மெண்ட் ஆஃபீஸில் சாரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நிற்கிறவங்க வந்து பரிதவிச்சு போய் நிற்கிற மாதிரி தான் நிற்காங்க ஒவ்வொரு டைமும். சரியா? நம்ம நேற்று கூட ஒரு ஒரு ஆக்சிடெண்ட்டு, மூணு பேர் போயிட்டு விழுந்தையில் ஒருத்தர் ஸ்பாட்லேயே அவுட்டு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஹாஸ்பிட்டல் நைட்டு பத்து மணிக்கு பிறகு கூப்பிட்டு போனாங்க. ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் தான். போனாலும் மூணு பேரில் ஒருத்தர் மட்டும் தான், அதுவும் நல்லா அடி அவருக்கு கை காலெல்லாம் அந்தளவு நாங்கள் பார்த்தோம். ஸோ கொஞ்சம் ரோட்டில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. ஏன்னா பைபாஸ் ரோட்டில் எங்களுக்கு கான்செப்ட் என்ன அப்படின்னா, பைபாஸ்னால் குறுக்க யாரும் வரமாட்டாங்க, நடுவில் எதுவும் கட்டிங் இருக்காது, திரும்ப மாட்டாங்க அப்படிங்கிற கான்செப்ட் தான் எல்லாருமே வேகமாக தான் வருவாங்க. கார் அப்படி தான் வரும், லாரி அப்படி தான் வரும். சரியா? ஏன்னா பைபாஸோட கான்செப்டே அதான், நிற்கக்கூடாது, இடையில வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, ஸோ போய்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் வருவாங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, நிறைய இடத்துல கட்டிங் வச்சுருக்காங்க திரும்புறதுக்கு, யூட்டன் அடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கனால அங்கே நான் வந்து நம்ம நார்மலாக ஒரு ரோட்டில் எப்படி கிராஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி கிராஸ் பண்ணி டக்கு டக்குன்னு பண்ணுறனால என்ன ஆகுது அப்படின்னா, பின்னாடி வரவங்க என்ன யோசிச்சுட்டு வருவாங்க, காரில் வரவங்க சரி எந்த ஒரு கிராஸிங்கும் யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சி தான் வர்றது. நம்ம எதிர்பாராதமாக கிராஸ் பண்ணும்போது அது ஆக்சிடெண்ட்டாக போய் முடிஞ்சு நிறைய உயிரிழப்புகள் இந்த மாதத்துல தான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர்கிட்ட இறங்குங்க இறந்தே போயிட்டாங்க இந்த பைபாஸ் ரோட்டில் மட்டும். சரியா? ரோடு புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யாருமே விரட்டி ரொம்ப போகாதீங்க. விரட்டி போகிற மாதிரி இருந்தாலும் ரோட்டோட லெஃப்ட் சைடு போங்க. நீங்கள் வந்து நம்ம நார்மல் ரோட்டில் ரைட் சைடு போய் யூட்டர்ன் போடுவோம், அந்த மாதிரி இல்லாமல் உங்கள் லெஃப்ட் சைடு வெளியில் வாரீங்களா லெஃப்ட் சைடே போகிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஆலங்குளத்துலேயே இப்போ கடைசி ஒரு ஒரு வாரத்துலேயே நாலு டெத்தாக இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், அதான் நல்லது. ஒரு சின்ன பதிவு போடணும்னு நினச்சேன், அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன். பை.